பதவி ஆசை, பண ஆசை ஒருத்தனை முட்டாளாக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்முடைய அண்ணன் தனியரசுவே சாட்சி. நேற்றைக்கு அந்த விவாதத்துல கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன், அண்ணன் சஃபி சுலைமான் வந்து ஒரு மிகப்பெரிய முட்டாள் கழுதை அப்படின்ட்டு. முழுக்க முழுக்க தவெகவை சேர்ந்தவர்களை ஒரு வன்முறையாளர்களாக, அவர்களை வந்து ஒரு ஒரு சமூக விரோதி மாதிரியே சித்தரிக்கக்கூடிய வேலையை மட்டும்தான் செஞ்சுட்டு இருந்தார். நடக்க போறது சட்டமன்ற தேர்தல், தளபதி போனது திருச்சிக்கு. திமுகவில் சட்டமன்ற அடிப்படையில கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதிகள் என்னாச்சுன்னு சொல்லி கேட்கிறார். ரமேஷ் பிரதரெல்லாம் வந்து சும்மா சாதாரணமா எடுத்துக்க கூடாது, வச்சு செஞ்சு விட்டார், கடுப்பாயிட்டாரு. முஸ்தபா அண்ணன் தெளிவா ஒரு பதில் கொடுத்தாரு. இப்ப இஸ்ரேல் வந்து குண்டு போட்டது, கத்தார்ல ஒரு குண்டு விழுந்துச்சு, அப்ப அதுக்கு எதிராக விஜய் பேசலன்னு சொல்லி ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில பெண்ணுக்கு நடந்த பாலியல் கற்பழிப்பு சம்பந்தமா பேசல, புதுக்கோட்டையில ஒரு பெண் மாடு மேய்க்க போன பெண்ணை வந்து கற்பழித்து கொலை செய்தார்களே அதை பத்தி ஏன் பேசல? ரமேஷ் பிரதர் அதை கவனிக்கலன்னு நினைக்கிறேன். அதை கவனிச்சிருந்தாருன்னா சரியான பதில் கொடுத்துருப்பாரு. உங்க தகுதி எனக்கு தெரியும்ட்டார். தவெக கட்சி ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் இவங்க எல்லாம் குதிச்சு வந்தாங்களா? அதுக்கு முன்னாடி இல்லையா? அதற்கு முன்பாகவும் பல்வேறு அரசியல் கட்சிகள்ல பல்வேறு சமூக இயக்கங்கள்ல இருந்தவர்கள் தான். பொதுக்கூட்டம்ங்கிற பேர்ல ரெக்கார்ட் டான்ஸ் போடக்கூடிய தகுதி வேணுமா? அல்லது அண்ணா யூனிவர்சிட்டியில பெண்களை கற்பழிச்சானே அதே மாதிரி செய்யக்கூடிய வேலை கற்பழிப்பு சம்பவங்கள் செஞ்சிருக்கணுமா? எல்லாருமே ஒரே மாதிரி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ண பாக்குறாங்க. என்னன்னா, தவெகவை சார்ந்தவர்கள் வரம்பு மீறக்கூடியவர்கள், தவெகவை சார்ந்தவர்கள் ஒரு சமூக விரோதி மாதிரி சித்தரிக்க பாக்குறாங்க. சஃபி சுலைமான் பேசும்போது இராணுவத்தை பட்டாலியனை இறக்கி இவர்களை அப்புறப்படுத்தணும். Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்பிகர். thalapathy vijay அவர்களை பார்க்க வரக்கூடிய அவருடைய கட்சி தொண்டர்கள், அவருடைய ரசிகர்கள், தமிழ்நாட்டு பொதுமக்கள் அத்தனை பேரையுமே கட்டுப்படுத்துறதுக்கு இராணுவத்தை வரவழைக்க இருக்கிறார்கள் திமுகவை சேர்ந்தவர்கள். ஆமா, நேற்றைய தினம் தந்தி டிவியில நடைபெற்ற ஒரு விவாத நிகழ்ச்சியில திமுகவுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய டாக்டர் சஃபி சுலைமான் அவர் பேசும்போது ரொம்ப அளவு கிடந்தத்தனமா, அதாவது தவெகவை சார்ந்தவர்கள் வைக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல திராணியற்ற சஃபி சுலைமான் அந்த இடத்துல தொடர்ந்து நம்ம மேல அவதூறுகளையும் வன்மத்தையும் பரப்பிட்டு இருந்தாரு. ஒரு லெவலுக்கு மேல போய் தவெகவினரை கட்டுப்படுத்துவதற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பட்டாலியனையும் கொண்டு வந்து அவங்களை அப்படியே தூக்கிட்டு போய் வேற நாட்டில், அதாவது நாடு கடத்தணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய தூக்கத்தை தளபதி கெடுத்திருக்கிறார்கள். ஒரு பக்கத்துல அவருடைய அறிவாலய கழுதைகள் இப்படி வந்து நின்னு உளறிட்டு இருக்குன்னு சொன்னா, இன்னொரு பக்கத்துல முதலமைச்சர் m.k.stalin அவர்கள் அவர் ஒரு கடிதத்தை வெளியிட்டிருக்கிறார். அதுல வந்து புதிய பழைய எதிரிகளை வந்து சமாளிக்கக்கூடிய எக்கு கோட்டையாக திமுக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவருடைய பேச்சுக்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் புதிய பழைய எதிரிகளை வந்து எதிர்க்கக்கூடிய வல்லமை அவருக்கு இருக்கு, சிரிச்சுட்டு அப்படியே எதிர்த்துருவாரு, சிரிச்சுக்கிட்டே அவங்கள வந்து ஹேண்டில் பண்ணுவார் அப்படிங்கிற விதத்துல பேசியிருக்கிறாங்க. இந்த மாதிரி அந்த நேற்றைய தினம் நம்ம தந்தி டிவியில் நடைபெற்ற விவாத நிகழ்ச்சியில நம்முடைய தோழர் சகோதரர் ரமேஷ், தவெகவுடைய செய்தி தொடர்பாளர் ரமேஷ் அவர்களும் கலந்து கொண்டார்கள். சகோதரர் அண்ணன் முஸ்தபா அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பாக தங்களுடைய வாதத்தை எடுத்து வைத்தார்கள். இன்னொரு பக்கத்துல இருந்த தனியரசு, அதே மாதிரி சஃபி சுலைமான் இரண்டு பேருக்கும் தெளிவான முறையில் பதில் சொல்ல முடியாமல் திணறி போனாங்க. நம்ம ரெண்டு பேரும் வச்சு செஞ்சாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பேசியிருக்கிறோம். இந்த Vetri Vaagai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இந்த விவாத நிகழ்ச்சி அதான் தளபதியுடைய நேற்றைய மக்கள் சந்திப்பு சம்பந்தமாக தான் இந்த விவாத நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விவாத நிகழ்ச்சியில் திமுக சார்பில் வந்து டாக்டர் சஃபி சுலைமானும், தாவேக்காவுடைய ஆதரவாளராக அண்ணன் முஸ்தபா அவர்களும், தாவேக்காவுடைய செய்தி தொடர்பாளராக சகோதரர் ரமேஷ் அவர்களும், அதுக்கப்புறம் திமுகவினுடைய புத்தடிமை ஒருத்தர் இருக்கிறார்களா, அவர் எந்த கூட்டணியில் இருக்கிறாருன்னு அவருக்கே தெரியாது. திமுக தன்னை கூட்டணியில சேர்த்துட்டாங்களா இல்லையா, சேர்ப்பாங்களா மாட்டாங்களா, எலெக்ஷன் டைம்ல ஏதாவது எலும்பு துண்டு போடுவாங்களா, அல்லது ஏதாவது ஒரு சீட்டை கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, இல்லை நமக்கு இந்த முறையும் நமக்கு அல்வா தந்துட்டு கொங்கு ஈஸ்வரனுக்கு தான் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மதில் மேல் பூனை மாதிரி இருந்துகிட்டு இன்னும் அதிகமாக தன்னுடைய விசுவாசத்தை காட்டணும் காட்டணும்னு சொல்லி நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் தனியரசு அவரு ஒரு டீம் இருக்கிறாங்க. ஸோ இந்த விவாதம் சிறப்பாக தொடங்குது. தனியரசு தான் அந்த விவாதத்தில் முதல்ல பேசுறாரு. பேசும்போதே தனியரசு அவருடைய முட்டாள்தனம் அப்படியே வெளிப்படுச்சு. நான் எல்லாம் இவரை வந்து ரொம்ப அறிவாளி நினைச்சேன், சமூகத்துல மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு போராளி நினைச்சேன். ஆனா எந்த அளவிற்கு பதவி ஆசை, பண ஆசை ஒருத்தனை முட்டாளாக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்முடைய அண்ணன் தனியரசுவே சாட்சி. தனியரசு இதற்கு முன்பாக கலந்து கொண்ட எல்லா மேடைகள்லையுமே, எல்லா ஊடக விவாதங்கள்லையும் அவர் பேசக்கூடிய விஷயம், அவர் பனையூர்ல இருக்கிறாரு, அவர் அங்கே இருந்துட்டா எப்படிங்க, மக்களை வந்து சந்திக்கணும், மக்களை வந்து பார்க்கணும், களத்துல வந்து பார்க்கணும், களத்துல வந்தாதான் அவருக்கு மக்கள் பிரச்சனை தெரியும், மக்களை நேரடியாக வந்து சந்திக்கணும் அப்படின்னு இதுக்கு முன்னாடி உள்ள பழைய இன்டர்வியூ எல்லாம் பாருங்க, முழுக்க முழுக்க அப்படிதான் பேசிட்டு இருந்தாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அப்படியே மாத்தி பேசுறாரு. அது அவரு இப்படி வந்து மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்தது, எவ்வளவுங்க, ஒரு 5000 பேர் தாங்க வந்திருக்காங்க அப்படின்ட்டு. 5000 பேரா வந்தாங்க, கணக்குல ரொம்ப வீக்குன்னு, கணக்குல ரொம்ப வீக்கு. 5000 பேர் ஹரியே ஆடி போயிட்டார். நெறியாளர் ஹரி அவர்களே, தந்தி டிவியினுடைய நெறியாளர் ஹரி அவர்களே ஆடி போயிட்டார். 5000 பேரா வந்திருந்தாங்க அப்படின்ட்டு. அப்ப இந்த 5000 பேரை கூட கட்டுப்படுத்துவதற்கு திராணி இல்லாத ஒரு காவல்துறை தானே தமிழ்நாட்டுல இருக்குது. அதை பேசுவாரா நம்ம அண்ணன் தனியரசு அவர்கள்? ஐயா பொது போக்குவரத்துக்கு ரொம்ப இடைஞ்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு வாதத்தை வைக்கிறாரு. மிகப்பெரிய அபத்தமான வாதம். நம்ம எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, திமுக பாஜகவோடு மறைமுகமான கூட்டணியில இருக்கு அப்படின்ட்டு. அண்ணன் ஒரே டைம்ல ரெண்டு இடத்துல துண்டு போட்டு வைக்கிறார். நேற்றைய தினம் மோடி 7000 கோடி ரூபாய்க்கு வடகிழக்கு மாநிலங்களுக்கு, அதாவது மணிப்பூர் மாநிலங்களுக்கு எல்லாம் சேர்த்து 7000 கோடி ரூபாய்க்கு நல்ல திட்டங்கள், அந்த நல்ல திட்டங்களை கொண்டு வந்தாரு. அதை இருட்டடிப்பு செஞ்சுட்டு அது ஊடகங்கள் அதை இருட்டடிப்பு செஞ்சுட்டீங்க. விஜயினுடைய வருகை, விஜயினுடைய செய்திக்கு வந்து அதை எல்லாமே ஓரம் கட்டிட்டு அப்படிங்கிறாரு.
இவர் சமூக நீதி பேசுவார், சமத்துவ ஜனநாயகம் பேசுவார், மதச்சார்பின்மை பேசுவார், பாஜகவிற்கு எதிராக பேசி கொண்டிருந்தவர் இப்போ நேற்றைக்கு தளபதியினுடைய அரசியல் வருகை, நேற்றைய நிகழ்வு, அதன் காரணமாக மோடியினுடைய திட்டம் மக்களுக்கு வெளியே தெரியாம போச்சுன்னு சொல்லி ஒப்பாரி வைக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இந்த கூட்டங்களை கொண்டு வந்திருக்குன்னு சொன்னா அத்தனை பேருடைய சாயமும் வெளுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. சஃபி சுலைமான் ஆக்சுவலாக எங்க ஊர், அவர் எங்க ஊர் கோட்டாரை சேர்ந்தவர். அவர் வந்து திமுகவில் வந்து நிறைய அறிவாலய கழுதைகள் இருக்கிறார்கள், முட்டாள் கழுதைகள் இருக்கிறார்கள். அதில் வந்து இவரையும் ஒரு லிஸ்ட்ல இருக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு முட்டாள் கழுதைன்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடியும் பல விவாதங்கள் பார்த்தேன். நேற்றைக்கு அந்த விவாதத்தில் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன், ஆனால் சஃபி சுலைமான் வந்து ஒரு மிகப்பெரிய முட்டாள் கழுதை அப்படின்ட்டு. இவர் அடுத்தவர்களை வந்து ஒரு வன்முறையாளர்களாக, நேற்றைக்கு விவாதம் பார்த்தவங்களுக்கு தெரியும், முழுக்க முழுக்க தவெகவை சேர்ந்தவர்களை ஒரு வன்முறையாளர்களாக, அவர்களை வந்து ஒரு ஒரு சமூக விரோதி மாதிரியே சித்தரிக்கக்கூடிய வேலையை மட்டும்தான் செஞ்சுட்டு இருந்தார். நண்பர் ரமேஷ் வந்து தெளிவா ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. நீங்கள் 2021 தேர்தலை சந்திக்கக்கூடிய நேரத்துல நீங்கள் கொடுத்த வாக்குறுதி அது என்னாச்சு? தளபதி அதைத்தானே கேட்டிருக்காங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க. பெண்களுக்கான உதவித்தொகை கொடுப்பேன்னு சொன்னீங்களா, அது என்னாச்சு? நீட்டு விலக்கு முழுமையாக கொண்டு வரணும்னு சொன்னீங்களா, அது என்னாச்சு? பெட்ரோலுக்கு அமௌண்ட் குறைப்பேன், டீசல் விலையை குறைப்பேன் அப்படின்னு சொன்னீங்களே, கேஸ்ல வந்து மானியம் கொடுப்பேன்னு சொன்னீங்களே, இதெல்லாம் என்னாச்சு, ஏன் செய்யலை? இதைத்தானே எங்க தலைவர் கேட்டார்னு சொன்னா, உண்மையிலேயே ஒரு நல்ல அரசியல்வாதியாக இருந்தா, ஒரு பண்பட்ட அரசியல்வாதியாக இருந்தா, மக்களுக்கு நன்மை செய்யணுங்கிற நோக்கமும் எண்ணமும் சிறிதளவேனும் இருக்கிறதா இருந்துச்சுன்னா நீங்க விமர்சனம் செய்யுங்க, மாற்றுக்கிறது இல்லை. ஆனா தான் நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். thalapathy vijay அவர்கள் திமுக மேல வச்சது அவ்வளவு ஒரு தவறான குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லணும். ஆனால் செய்யல. இந்த பிஜேபி காரனுக்கு ஒரு புத்தி உண்டு. அவனை பார்த்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்டா, ஓ அவங்க பெரிய யோக்கியமா அப்படின்னு சொல்லி ஓட்ட போட்டுன்னு சொல்லிட்டு ஒரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க பெரிய யோக்கியமா, இவங்க யோக்கியமா, நீங்க ஏன் எங்களை பத்தியே கேள்வி கேட்குறீங்க, முஸ்லீம்களை பத்தி கேள்வி கேளுங்க இப்படின்னு சொல்லிட்டு பொதுவாகவே வந்து இந்த பாஜகவை சேர்ந்தவர்கள் பேசுறதை நீங்க பார்த்துருப்பீங்க. பாஜகவோடு மறைமுக தொடர்பில் இருக்கக்கூடிய திமுக காரர்களும் இன்னைக்கு அதையே பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நேற்றுக்கு அந்த வீடியோ நீங்க பார்த்தா தெரியும். அதுல வந்து மோடி வந்து அதை செய்வேன்னு சொன்னாரே, மோடி இதை செய்வேன்னு சொன்னாரே, அதை கேட்டாங்களா இதை கேட்டாங்களா அப்படின்ட்டு கேட்கிறாரு. முதல்ல நடக்க போறது சட்டமன்ற தேர்தல். தளபதி போனது திருச்சிக்கு. திமுகவில் சட்டமன்ற அடிப்படையில கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதிகள் என்னாச்சுன்னு சொல்லி கேட்கிறார். ஒருவேளை தமிழ்நாட்டை இப்ப பிஜேபி ஆட்சி செய்துன்னு சொன்னா பிஜேபி கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறான். இங்க ஆட்சி நடந்து கொண்டிருப்பது திமுகவுடைய ஆட்சி. திமுகவிடம் கேட்காம வேற யார்கிட்ட கேட்க முடியும்? ஒண்ணு. இன்னொரு விஷயம், அதுல வந்து அவர் பிஜேபி பத்தி பேசுறேன்னு சொல்றாரு, பிஜேபி பத்தி பேசியிருக்கிறாரு. அந்த ஓட்சோரி அப்படிங்கிற விஷயத்த, அதாவது மக்களுக்கு அந்த ஓட்டு திருட்டு அப்படிங்கிற விஷயத்த அதே மாதிரி அந்த புதிதாக வந்து கணக்கெடுக்கிறேன்னு சொல்லி பல பேருடைய வாக்குரிமையை நீக்கின அந்த முதல்ல தமிழ்நாட்டில இருந்து அதற்கு கண்டனம் தெரிவித்த முதல் இயக்கம் தமிழக வெற்றி கழகம் தான். அந்த வரலாறு, அந்த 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 தகவல் எதுவுமே தெரியாம முட்டாள்தனமா வந்திருந்து உளறி கொண்டிருந்தார் சஃபி சுலைமான் அவர்கள். ஆனா நம்ம ரமேஷ் பிரதரெல்லாம் வந்து சும்மா சாதாரணமா எடுத்துக்க கூடாது, அது வச்சு செஞ்சு விட்டார், கடுப்பாயிட்டார். இதுல இன்னொரு விஷயம் சொல்றாரு, அமெரிக்காவில ட்ரம்ப் அவர் வந்து கொண்டு வந்த திட்டத்தின் மூலமாக 50,000 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு இழப்பு, 1.5 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, அதை பத்தி விஜய் பேசினாராம். அதுக்கான நம்ம இவர் முஸ்தபா அண்ணன் தெளிவா ஒரு பதில் கொடுத்தாரு. இப்ப இஸ்ரேல் வந்து குண்டு போட்டது, கத்தார்ல ஒரு குண்டு விழுந்துச்சு, அப்ப அதுக்கு எதிராக விஜய் பேசலன்னு சொல்லி ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இதை சொல்றாரு, அஜித்குமாருடைய படுகொலையை பத்தி பேசுறவரு ஏன் கவினுடைய படுகொலையை பத்தி பேசல அப்படின்ட்டு கேட்கக்கூடியவர்கள் உண்மையிலே நியாயவானாக இருந்தால் கவினுடைய படுகொலையை ஏன் பேசுறேன்னு சொல்லி கேட்கக்கூடிய அவர்கள் என்ன பண்ணிருப்பாங்க? ஏன் நேத்தைக்கு சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண்ணுக்கு நடந்த பாலியல் கற்பழிப்பு சம்பந்தமா பேசல, புதுக்கோட்டையில ஒரு பெண் மாடு மேய்க்க போன பெண்ணை வந்து கற்பழித்து கொலை செய்தார்களே அதை பத்தி ஏன் பேசல, புதுக்கோட்டையில கனிம வள திருட்டுக்கு எதிராக போராடிய ஜாஃபர் சாதிக் கொலை செய்யப்பட்டாரே அதை பத்தி ஏன் பேசல, திருநெல்வேலியில வக்பு போர்டு சொத்துக்களை ஆட்டையை போட்டவருக்கு எதிராக பேசக்கூடியவர்களை ஏன் கொலை செஞ்சாங்களா அதை பத்தி ஏன் பேசல, இதெல்லாம் பத்தி பேசலையா? ஏன் பேசலன்னு சொல்லி கேட்கணுமா வேண்டாமா? கவினுடைய படுகொலையை பத்தி ஏன் பேசலன்னு கேட்கக்கூடியவர்கள் இதை கேட்கணுமா வேண்டாமா? கேட்க மாட்டாங்க. அப்ப கவினுடைய படுகொலையில சாதி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. நான் அதே தான் திமுக காரன்ட்ட கேட்கிறேன், கவினுடைய படுகொலையை பத்தி விஜய் பேசணும் பேசணும்னு சொல்லக்கூடிய இடத்துல கவினுடைய படுகொலை மாதிரி இன்னும் எந்த ஒரு படுகொலையும் தமிழ்நாட்டுல நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா சாதிய ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக தனி சட்டம் கொண்டு வரணுங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை முற்போக்குவாதிகளுடைய மிகப்பெரிய கோரிக்கையாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. திமுகவுடைய கோரிக்கையாகவும் அது இருந்துச்சு. இப்போ உங்களுடைய ஆட்சி நடக்குது, ஏன் அதை செய்யல? அதை செய்வதற்கான ஒரு ஸ்டெப்பை எடுத்து ஃப்ரண்ட்ல வச்சுக்கிட்டு இதை செய்யறதுக்கு நாங்கள் முயற்சி செய்யறோம், ஆனா தடை இருக்குது, ஏதோ ஒரு வகையில தடை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா கூட சொல்லிட்டு ஏன் கவினுடைய படுகொலையை பத்தி நீங்க பேசல அப்படின்னு கேட்டா கூட நியாயம் இருக்கு. ஆனா அது இல்லை, தொடர்ந்து திருட்டு திமுக கும்பல் முழுக்க முழுக்க இதே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து போற போக்குல டக்குன்னு அது ரமேஷ் பிரதர் அதை கவனிக்கலன்னு நினைக்கிறேன். அதை கவனிச்சிருந்தாருன்னா சரியான பதில் கொடுத்துருப்பாரு. உங்க தகுதி எனக்கு தெரியும்ட்டார். என்ன தகுதி உங்களுக்கு தெரியும் டாக்டர் சஃபி சுலைமான் அவர்களே? என்ன தகுதி? ரமேஷனுடைய தகுதி என்னன்னு உங்களுக்கு தெரியணுமா, அல்லது தாவேக்காவுடைய தகுதி என்னன்னு உங்களுக்கு தெரியணுமா? என்ன தகுதி உங்களுக்கு என்னன்னு தெரியும்? எந்த அடிப்படையில் அந்த வார்த்தையை நீங்க சொன்னீங்க? நீங்க தகுதியா? தகுதியை பத்தி பேசலாமா? நீங்க திமுக கார முதல்ல தகுதியை பத்தி பேசலாமா? என்ன தகுதி உங்களுக்கு இருக்கு? முதல்ல ஒரு மீடியால இருந்துகிட்டு ஒரு தனிப்பட்ட முறையில ஒருத்தரை பார்த்து தகுதி இருக்கான்னு கேக்குறீங்க. உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அவர் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல திராணி இல்ல, நீங்க தகுதியை பத்தி பேசுறீங்களா? ரமேஷ் பிரதர் அதை கவனிக்கல, கவனிச்சிருந்தாருன்னா கரெக்டா பதில் கொடுத்திருப்பாரு. நான் இப்ப கேட்கிறேன், நான் இப்படியே எடுத்துக்கிறேன், தவெகவிற்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு கேட்டதாவே நான் எடுத்திருக்கேன். தனிப்பட்ட முறையில ரமேஷ் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டதா இல்ல, தவெகவிற்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டதாவே நான் எடுத்துக்கிறேன். எங்களுக்கு தகுதி இருக்கு.
எங்களுக்கு தகுதி இருக்கு, இந்த மக்களுடைய பிரச்சனைகளுக்கு நாங்கள் களத்தில் நின்றுருக்கிறோம். கட்சி ஆரம்பித்ததுக்கு பிறகும் சரி, கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாகவும் சரி, இந்த மக்களுடைய இன்னல்களுக்கு நாங்கள் துணை நின்றிருக்கிறோம். இந்த மக்கள் துன்பப்படும் போது அவர்களுக்கு தேவையான உதவிகளை களத்தில் நின்று செய்யக்கூடிய ஒரு நபராக தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் இருந்திருக்கிறார்கள். நீங்க வெறும் ரசிகர்கள் ரசிகர்கள் ரசிகர்கள்னா 2022 24 தவெக கட்சி ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் இவங்க எல்லாம் குதிச்சு வந்தாங்களா? அதுக்கு முன்னாடி இல்லையா? அதற்கு முன்பாகவும் பல்வேறு அரசியல் கட்சிகள்ல, பல்வேறு சமூக இயக்கங்கள்ல அல்லது இருந்தவர்கள் தான், வேலை செஞ்சவங்க தான். தவெக கட்சி ஆரம்பித்ததுக்கு பிறகு என்ன மாதிரி எல்லாருமே ஒன்று சேர்ந்து இருக்கிறோம் ஒரே கட்சியின் கீழ. அதற்கு முன்பாகவும் இயக்கமாகவே தவெகவில் சேர்ந்தவர்கள் இயக்கமாகவே வேலை செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அதை தாண்டி பல பேரும் பல்வேறு அரசியல் கட்சிகளை, திமுக மாதிரியான கட்சிகளுக்கெல்லாம் ஆதரவாக செயல்பட்டவர்கள் தான். நானே தெரு தெருவா கத்தியிருக்கிறேன் திமுகவுடைய வெற்றிக்காக. அந்த தகுதி போதாதா உங்களுக்கு? வேற என்ன தகுதி வேணும் உங்களுக்கு? வேற என்ன தகுதி வேணும்? பொதுக்கூட்டங்கிற பேர்ல ரெக்கார்ட் டான்ஸ் போடக்கூடிய தகுதி வேணுமா? அல்லது அண்ணா யூனிவர்சிட்டியில பெண்களை கற்பழிச்சாங்க அதே மாதிரி செய்யக்கூடிய வேலை கற்பழிப்பு சம்பவங்கள் செஞ்சிருக்கணுமா? அல்லது வந்து மித்தப்பட்டமேன்னு சொல்லிட்டோ, அல்லது கஞ்சா வியாபாரம் பார்க்கணுமா? சாராய வியாபாரம் பார்க்கணுமா? கள்ளச்சாராய வியாபாரம் பார்க்கணுமா? என்ன தகுதி வேணும் உங்களுக்கு? நீங்க எந்த தகுதியை எதிர்பார்க்குறீங்க? தெளிவா சொல்லணும்ல. அடுத்த நிகழ்வுல நீங்க அந்த தகுதியை வந்து தவெகவிடம் எதிர்பார்க்கக்கூடிய தகுதி என்னங்கிறத நீங்க தெளிவா சொல்லணும். அடுத்து இவர்கள் மிக முக்கியமா இந்த விஷயத்தை பத்தி தான் பேசுறோம்னு வந்து மிக முக்கியமா இவர் மட்டும் இல்ல, இவர்களை தொடர்ந்து எல்லாருமே திட்டமிட்டு ஒரு ஒரு எல்லாருமே தொடர்ந்து ஒரு விஷயத்த வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா தளபதியுடைய அரசியல் வருகை இவர்களை பயங்கரமா கடுப்பேற்றிருக்கிறது. அப்ப இதுக்கு என்னன்னா இவங்க எல்லாருமே ஒரே மாதிரி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ண பாக்குறாங்க. என்னன்னா தவெகவை சார்ந்தவர்கள் வரம்பு மீறக்கூடியவர்கள், தவெகவை சார்ந்தவர்கள் ஒரு சமூக விரோதி மாதிரி சித்தரிக்க பாக்குறாங்க. தவெகவை சேர்ந்தவர்கள் சமூக விரோதி மாதிரி, அதாவது ஒட்டுமொத்த நேற்றைக்கு திருச்சியில போன அந்த தளபதியை பார்க்க போன ஒட்டுமொத்த அந்த கூட்டத்தையும், அந்த பொதுமக்கள் இருக்கிறார்கள், ரசிகர்கள் இருக்கிறார்கள், தவெகவினுடைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், இன்னும் மாற்றுக் கட்சியுடைய ஆதரவாளர்கள் கூட thalapathy vijay அவர்களை காணலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல போயிருக்கக்கூடிய அத்தனை பேரையுமே இவர்கள் சமூக விரோதி மாதிரி இவர்கள் சித்தரிக்க முயற்சி செய்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் சஃபி சுலைமான் பேசும்போது இராணுவத்தை பட்டாலியனை இறக்கி இவர்களை அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வன்மமான கருத்தை, அதாவது எந்த அளவிற்கு இவர்கள் வைத்தறிச்சல்ல உச்சத்துல இருந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா நமக்கு தெரியும். அந்த அளவு வைத்தறிச்சல் அவர்கள் இருந்ததுனால்தான் இந்த மாதிரியான வார்த்தைகள் வெளிவருது. இராணுவத்தை வச்சு அப்புறப்படுத்திடுவாங்களா? இராணுவத்தை வச்சு அப்புறப்படுத்திடுவீங்களா நீங்க? அதுல வந்து சேரை உடைச்சிட்டாங்க, அதை உடைச்சிட்டாங்க, இதை உடைச்சிட்டாங்க. திமுக கார யோக்கியமா பொதுக்கூட்டத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. போற இடத்துல வாழைத்தாறு அந்த அலங்காரத்துக்கு வச்சிருக்கக்கூடிய அந்த வாழை கொலைய அப்படியே பிடிக்கிட்டு போறான். தலைவர் அங்க பேசிட்டு இருக்கிறான், சீட்டு விளையாடிட்டு இருக்கிறான் காசு வச்சு. பொதுக்கூட்டம் முடிஞ்சிட்டு ஹோட்டலுக்கு சாப்பிட போயிட்டு காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி பாக்ஸிங் பண்றான்.
பாக்ஸிங் பண்ற அதெல்லாம் நம்ம சகோதரர் முஸ்தபா அதுல தெளிவா பயன்படுத்துறாங்க. இன்னும் ரமேஷ் ஒருபடி மேல போய் நீங்க கொள்கையற்ற கூட்டம்னு சொல்றீங்களே, உங்க முதல்வருக்கு கொள்கை இருக்குதா? ட்ரெயின்ல பக்கத்துல இருந்தவனுக்கு மூஞ்சிலே அடிக்கிறாரே, இதான் உங்க கொள்கையா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கு அவர் ஒரு பதில் சொல்றாரு. அது உங்களுக்கு எம்ஜிஆர், நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய எம்ஜிஆர் தெரியுமா, அவர் வந்து அவருடைய ரசிகரை அடித்தார். அவரு ரசிகர் அடித்தார்னா இவர் அடிப்பாரா? எம்ஜிஆர் ரசிகரை அடித்தார் அப்படிங்கிறதுக்காக ஸ்டாலின் அடிக்கலாமா? சரி, ஸ்டாலின் அடிக்கலாம் அப்படின்னு சொன்னா உதயநிதி ஸ்டாலின் அடிக்கலாமா? இப்படி நீங்க அடிச்சுக்கிட்டே இருப்பீங்களா? நீங்க இப்போ ஒரு பொது நாகரிகம், சபா நாகரிகம் அப்படிங்கிறது ஒண்ணு கிடையாதா? இதை அப்ப நீங்க வந்து எங்களுக்கு வகுப்படுகிறீங்க, மற்றவங்களை பார்த்து சபை நாகரிகம் கிடையாது, பொது ஒழுங்கு கிடையாது அப்படின்னு பேசுறீங்களா? ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம், செருப்பு ஒரு லாரிக்கு செருப்பு இருந்துச்சுன்னு அப்ப செருப்பு வந்தவெல்லாம் வேணும்னே செருப்பு போட்டானா, செருப்பு தூக்கி வீசினானா? அந்த கூட்டத்துல அலமோதுது, கூட்டத்துல அலமோதுறாங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது ஒருத்தர் மிதிச்சு இன்னொருத்தர் மிதிச்சு அந்த செருப்பு அப்படி மிஸ் ஆகுது. அப்படி மிஸ் ஆனா கூட அந்த வெயில்ல கால் கடுக்கிறதுக்கு தளபதியை பாக்குறதுக்கு நின்னா பாத்தீங்களா, அதான் உங்களுக்கு வைத்தறிச்சல், அதான் வைத்தறிச்சல். சரி, தளபதியினுடைய கூட்டம் வந்து எப்படி வருகிறது ப்ரெடிக்ஷன் பண்ண முடியாது. கட்சியினுடைய தொண்டர்கள் மட்டும், கட்சிக்குள்ள இயக்கமாக இருந்து செயல்படக்கூடியவர்கள் எத்தனை பேர், எண்ணிக்கை என்ன, எங்க எந்த ஊர்ல இருந்து எத்தனை பேர் வராங்கிறது தெரியும். அதை தாண்டி வரக்கூடிய ரசிகர்களையும் பொதுமக்களையும் எப்படி அடையாளப்படுத்துவீங்க? சரி, திமுகவுக்கு அது பிரச்சனை இல்லை. திமுக, அதிமுக மற்ற கட்சிகள் இருக்குது, அவங்களுக்கு எத்தனை பேர் வராங்கிறது தெரியும். ஒரு ஒன்றிய செயலாளர்கிட்ட கேட்பாங்க, உங்க சார்பா எத்தனை பேர் வருவாங்க? ஒன்றிய தேக்கில் ஒரு 10 பேரூர் இருக்கு அல்லது 10 ஊராட்சி பேரூராட்சி இருக்குன்னு சொன்னா ஒரு ஊராட்சிக்கு 15 பேர் ஒரு வாகனத்தை கொடுத்துருவாங்க. ஒரு ஊராட்சிக்கு 15 பேர், ஒரு ஒன்றியத்துல வந்து 150 பேர் வந்துருவாங்கன்னு கணக்கு சொல்லிடலாம். இங்க தன்னெழுச்சியாக மக்கள் கூட்டமா கூடுறாங்க. காலை ராத்திரி 10 மணிக்கு வர்றதுக்கு காலையிலே வந்து கூடி நிற்கிறான். இவனை என்னன்னு கணக்கு சொல்ல முடியும்? அப்ப அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வைத்தறிச்சலை ஏற்படுத்தியிருக்கு. சரி, அந்த டிராபிக் எல்லாம் கிளியர் பண்ண முடியாதெல்லாம் சொன்னதெல்லாம் பெரிய விஷயமும் கிடையாது. அதெல்லாம் நினைச்சிருந்தா அந்த காவல்துறை அதிகாரிகள் சரியா பண்ணியிருக்க முடியும். ஆனா பண்ணல. திட்டமிட்டே இந்த நிகழ்ச்சி ஃபெயிலியர் ஆகணும், இப்படி ஒரு கூட்டம் அலமோதி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து அதன் மூலமாக தளபதி அவர்களுக்கு மேல ஒரு கெட்ட பெயர் ஏற்பட்டு அந்த தளபதி அவர்கள் மக்களை சந்திக்கக்கூடிய நிகழ்வுக்கு ஒரு எண்டு கார்டை போட்டுடலாம்னு சொல்லி திமுக முயற்சி செய்து, இன்னொரு பக்கத்துல நமக்கு எதிராக தவெகவிற்கு எதிராக இந்த மாதிரியான அவதூறு பிரச்சாரங்களை செய்கிறார்கள். அதுல ஒரு விஷயம் நம்ம தெளிவாக சொல்லுவோம். இந்த என்டிடிவிக்கு முன்னாடி ஒரு பையன் வந்து டான்ஸ் ஆடினதெல்லாம் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. அதையெல்லாம் வரம்பு மீறிய செயல், அதை நம்ம மறுக்கவே இல்லை. அதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும் வருங்காலத்துல. இன்னும் தவெகவை சேர்ந்தவர்கள் அல்லது விஜய் அவர்களுடைய ரசிகர்னு சொல்லக்கூடியவர்கள் அல்லது பொதுமக்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நாம கூட வந்து வீடியோல ஒரு கோரிக்கை வைக்கணும்னு நினைக்கிறோம். பொது ஒழுங்க நிச்சயமாக நம்ம கடைபிடிக்கணும். ஒவ்வொரு ஊர்லையும் தளபதி வந்து நேற்றைக்கு குன்னம் போகணுன்னு இருந்தார், பெரம்பலூர் மாவட்டத்துக்கு போக முடியல. இன்னும் சில இடங்களுக்கு போக வேண்டிய இடத்துல போக முடியல. அப்ப அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, கட்டுக்கடங்காத கூட்டம் ஒரு பக்கத்துல இருந்தா கூட நாம தான் அந்த நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைப்பு செய்யணும். காவல்துறை, நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், காவல்துறை நமக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ணாது. நாம தான் நம்முடைய தளபதி அவர்களை பத்திரமா அவருக்கு எந்த ஒரு ஒரு இதுவும் ஏற்படாம, இப்போ பாருங்க, நேற்றைக்கு நிறைய பேர் வந்து தளபதி வரல, எங்களை பார்க்க வரல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு போறாங்க. ஸோ அப்படிலாம் ஒரு வருத்தம் வரக்கூடாது அப்படின்னு சொன்னா முன்கூட்டியே அந்த அந்த வாகனங்கள் வர்றதுக்கான இடம் விட்டு குறைந்தபட்சம் ஒரு நேரம் ஒரு 10 மணிக்கு சொன்ன இடத்துல ஒரு 11 மணி 12 மணி ஆகலாம். ஆனால் இந்த அளவுக்கு வந்து லேட் பண்றதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். அதற்கு வந்து தொண்டர்களும் அந்த ரசிகர்களை வந்து நீங்க வந்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா தளபதி அவர்களுடைய மனநிலை, அவருடைய சூழல் என்ன அப்படிங்கிறத புரிந்து கொண்டு நீங்க தான் அந்த நிகழ்ச்சியை, அது நீங்க தொண்டராக இருக்கலாம், ரசிகராக இருக்கலாம், அல்லது பொதுமக்களாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், நீங்க தான் அந்த நிகழ்ச்சியை வந்து சரிப்படுத்தணும், ஒழுங்குபடுத்தணும். உங்களுக்கு நீங்களே ஒரு ஒழுங்கை அமைத்து கொண்டீர்கள்னு சொன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது. இந்த மாதிரி எவனுமே நாக்கு மேல பல்ல போட்டு நம்மளை பார்த்து வரம்பு மீறக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்து கிண்டல் பண்ண மாட்டான். நம்மளை பார்த்து நம்ம மேல அவதூறு பரப்பாம இருக்குன்னு சொன்னா நாம ஒவ்வொருத்தரும் பொறுப்படுத்திக் கொள்ளணும். இனி வரக்கூடிய நிகழ்வுகள்ல நிச்சயமாக இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கக்கூடாது. நம்மை நம்பி இப்போ தொண்டர்களானாலும் சரி, ரசிகர்களானாலும் சரி, நம்மளை தாண்டி எங்க பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக வராங்க அப்படின்னு சொன்னா அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கு அப்படிங்கிறத புரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் உங்களுடைய கடமையை வந்து செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து வந்து முதல்வர் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. எதிரி, ஏற்கனவே இருக்கக்கூடிய எதிரிகள், புதிய எதிரிகள் எல்லாரையும் வந்து சமாளிக்கக்கூடிய ஒரு எக்கு கோட்டையாக திமுக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது கோட்டையா அல்லது வெறும் மண் சோறா அப்படிங்கிறதா வரக்கூடிய தேர்தலெல்லாம் அடுத்த வாரமே தெரிஞ்சு போயிடும். இது கோட்டையெல்லாம் கிடையாது, வெறும் மண் சுவர் தான், ஒரு விளம்பர சுவர் தான் அது. சரியா? அந்த விளம்பர சுவரை தகர்த்தெறிகிறது தான் தவெகவுடைய வேலை. ஏற்கனவே திருச்சி உங்களுடைய கோட்டைன்னு சொன்னீங்க, நேற்றைக்கு கிழிச்சு எரிஞ்சாச்சு, அதை உடச்சி எரிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் அடுத்த வாரம் நாகப்பட்டினம், அதுக்கு அடுத்த வாரம் ஒவ்வொரு ஊர்லையும் போய் உங்களுடைய அந்த கோட்டை கோட்டைன்னு வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த கோட்டையை கிழிச்சு இந்த கோட்டையில ஓட்டை போடுறதான் எங்களுடைய வேலை. நீங்க என்னதான் தடுக்கணும்னு நினைச்சாலும், இன்னும் எத்தனை கண்டிஷனை போட்டாலும் நடப்பது சிறப்பாகவே நடக்கும் அப்படிங்கிறத முதல்வர் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து ரஜினிகாந்த் கடந்த காலங்களில் இந்த திமுக என்னெல்லாம் பேசியிருக்கு அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். ரஜினிகாந்தும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். என்னன்னா, அவர் முதல்வரை சொல்லியிருக்கிறார், பழைய புதிய எதிரிகளை வந்து சமாளிக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு தெம்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முதல்வரை நேரில் பார்க்கும்போது அவரை புகழ்ந்து தானே பேச முடியும். சரி, அங்கே எங்கேயுமே அவர் தவெகவுக்கு எதிராகலாம் செயல்பட்ட மாதிரி தெரியல. ஆனா ஒரு விஷயம் நமக்கு புரியுது, திமுக இன்றைக்கு ரஜினியினுடைய ஒரு சப்போர்ட்டை எதிர்பார்க்கிறாங்க, ரஜினிகாந்த் அவருடைய சப்போர்ட்டை எதிர்பார்க்கிறாங்க, ரஜினிகாந்தனுடைய ஃபேன் பேஸ் தனக்கு ஆதரவாக மாறணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கிறாங்க. அதற்கு இவர்கள் ஒரு சதி செயலை தன்னுடைய ஒவ்வொருத்தரும் இணையதளம் மூலமா செய்கிறாங்க. ரஜினி அவருடைய ஃபாலோவர்ஸ், ரஜினி அவருடைய ஃபேன் அப்படிங்கிற முறையில சில ஐடிக்களை உருவாக்கி தவெகவுக்கு எதிராக கருத்துக்களை பரப்புறது, மோசமா அசிங்கமா பேசுறது. அதே மாதிரி அவர்களே வந்து தவெக மாதிரி விஜய் அவருடைய புகைப்படத்தெல்லாம் வச்சு சில சமூக ஊடக பக்கங்களை உருவாக்கி அதுல ரஜினி அவர்களுக்கு எதிராக பேச வைக்கிறது, இப்படின்னு சொல்லி ஒரு ரசிகர்கள் சண்டையை உருவாக்கி அதன் மூலமாக தங்களுடைய அரசியல் லாபத்தை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற முயற்சியில அவங்க இறக்குறாங்க. இதுதான் ரஜினியினுடைய ஆதரவு எனக்கு கிடைக்கும்னு சொல்லி ஒரு பக்கத்துல பிஜேபியும் இருக்குது. இப்போ இவங்க ரெண்டு பேருடைய மனநிலை என்னன்னா, எனக்கு கிடைக்குதோ உனக்கு கிடைக்குதோ அது பிரச்சனை இல்லை, vijay அவர்களுக்கு கிடைத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த வின்னர் படத்துல ஒரு இது வரும் இல்லையா, வின்னர் படத்துல வடிவேல் சொல்லுவார் இல்லையா, நீ லவ் பண்றியா நான் லவ் பண்றியா அதெல்லாம் பிரச்சனை இல்லை, மொத்தமா அந்த குடும்பம் நாசமா போகணும் அப்படின்னு சொன்னது மாதிரி அந்த மாதிரியான மனநிலைக்கு இன்னைக்கு பாஜகவும் திமுகவும் ஒரு கூட்டு மனப்பான்மையில வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஆனா உண்மை என்ன அப்படின்னு சொன்னா, ரஜினி ரசிகர்கள் இல்லை, எல்லா ரசிகர்களும் இன்னைக்கு தவெகவிற்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க. ஒரு பக்கத்துல நாம் தமிழர் கட்சி சாட்டை துரைமுருகன் அஜித்துக்கு வந்தாலே இதே மாதிரி கூட்டம் கூடும்னு சொல்லி அஜித் ரசிகர்களுடைய வாக்குகளை பறிக்க முயற்சி செய்கிறார்கள். முதல்ல இந்த கூட்டம் வந்து சினிமா நடிகர்களை கூத்தாடி தற்கொலை கூட்டம், கொள்கையற்ற கூட்டம்னாலாம் பேசுவாங்க. சினிமா ஹீரோ இனி அரசியல் கட்சியை துவங்கக்கூடாது அப்படின்லாம் பேசிக்கிட்டு இன்னொரு பக்கத்துல இந்த ரசிகர்களுடைய வாக்குகளை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாக்கை தொங்க போட்டு கொண்டிருக்கிறார்கள். 2024 தேர்தலுக்கு முன்பாக இதே மாதிரி இந்த மைக்கு சின்னம் தன்னை எனக்கு தான் சொன்னாரு, தம்பி எனக்கு தான் சொன்னாரு சொன்ன கூட்டம் தான் இன்றைக்கு அஜித்தை தொங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கு. நாளைக்கு இதே கூட்டம் அஜித் அவர்களை இன்னும் என்ன மாதிரி கேவலமா பேசும். அதே மாதிரி திமுக நாளைக்கு ரஜினிகாந்த் அவர்களை இன்னும் என்ன மாதிரி கேவலமா பேசும். RSS உடைய சங்கி அடிவரடி அப்படின்லாம் சொன்னக்கூடியவர்கள் இன்னும் சொல்லுவார்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.